நம்மக்கிட்ட இங்கே ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று இருக்குது, அதாவது செயல்பாடு. இதில் கீழே கொடுத்துருக்கிற இந்த புள்ளிகள்லாம் இருக்குது, இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. இந்த வீடியோவில் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இங்கே இருக்கிற இந்த செயல்பாடு லீனியரா இல்லை நான் லீனியரான்னு கண்டுபிடிக்க போகிறோம்.
இப்போது இங்கே கொடுத்துருக்கிற இந்த செயல்பாடுகள் லீனியரா இல்லை நான் லீனியரா அப்படின்னு கண்டுபிடிக்க போகிறோம்.
லீனியர் அப்படின்னா நேரியல் அப்படின்னு அர்த்தம்.
லீனியர் அப்படின்னா நேரியல் அப்படின்னு அர்த்தம்.
நான் லீனியர்னா நேரியல் அல்லாதது அப்படின்னு அர்த்தம்.
நான் லீனியர்னா நேரியல் அல்லாதது அப்படின்னு அர்த்தம்.
அதுக்கு என்ன அர்த்தம்? லீனியர் அப்படின்னா இந்த செயல்பாடை நம்ம கிராஃபில் வரையும் போது கோடு நேராக இருக்கா இல்லை வளைவாக இருக்கா அப்படிங்கிறத சொல்கிறது தான் லீனியர். இதை எப்படி கண்டுபிடிக்கிறது? இது எப்படி கண்டுபிடிக்கணும்னா, இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே எக்ஸில் ஒரு சில வேல்யூ கொடுத்துருக்காங்க. இப்போது இந்த எக்ஸோட மாற்றம் 1லேருந்து 2க்கு போகுது, 2லேருந்து 3, இப்படி ஒன்று ஒன்றா அதிகரிச்சுட்டே போகுது. இதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். எக்ஸோட மாற்றமும் ஒய்யோட மாற்றமும் சமமாக இருந்துச்சுன்னா, ஒன்றா இருந்துச்சுன்னா அது லீனியர் அப்படின்னு அர்த்தம். இப்போ எக்ஸ் ஒன்று ஒன்றா அதிகரிக்குது அப்படின்னா ஒய் அதிகரிக்கிறதும் சமமாக தான் இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா அது லீனியர் அப்படின்னு அர்த்தம். இல்லை எக்ஸ் வேறு மாதிரியும் ஒய் வேறு மாதிரி இருந்துச்சுன்னா அது நான் லீனியர்னு அர்த்தம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஒன்று ஒன்றா அதிகரிக்குது. ஒரு சில சமயங்களில் இது மாறுபட்டும் அதிகரிக்கலாம். அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, இங்கே ஃபார்முலா எழுதுகிறேன். அதுக்கு ஃபார்முலா வந்து சேஞ்ச் இன் ஒய், அதாவது ஒய்யின் மாற்றம் வகுத்தல் சேஞ்ச் இன் எக்ஸ், எக்ஸின் மாற்றம். ஒய்யோட மாற்றத்தையும் எக்ஸோட மாற்றத்தையும் ஒவ்வொரு புள்ளிக்கும் அளந்தா அது எப்பொழுதுமே சமமாக இருக்கணும். எப்பொழுதுமே எல்லா புள்ளிகளுக்கும் சமமான மாற்றம் இருந்துச்சுன்னா அது லீனியர் அப்படின்னு அர்த்தம். இப்போ இதோட மாற்றம் பார்த்தீங்கன்னா 1, இதோட மாற்றம் 1, இதுவும் 1, இதுவும் 1. அப்போது இங்கே ஒய்யோட எக்ஸோட மாற்றம் எப்பொழுதுமே ஒன்றா தான் இருக்குது. அப்போ இங்கே 1ன்னு எழுதிடலாம். இப்போ ஒய்யோட மாற்றத்தை பாருங்களேன்.
முதல்ல இருக்கிற இந்த புள்ளியில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா,
இங்கே இருக்கிற முதல் புள்ளி பார்த்தீங்கன்னா 11லேருந்து 14, அதாவது 3 புள்ளி அதிகரிச்சிருக்கு, 3 எண்கள் அதிகரிச்சிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா 5 எண்கள் அதிகரிச்சிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா 19லேருந்து 26, 7 எண்கள் அதிகரிச்சிருக்கு. கடைசியாக பார்த்தீங்கன்னா 26லேருந்து 35, அதாவது 9 எண்கள் அதிகரிச்சிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக தெரியுது, ஒய் மாறுபட்டிருக்கிறதுனால இது நான் லீனியர். எக்ஸ் ஒன்றா இருக்குது, ஆனால் ஒய்யோட மாற்றம் வித்தியாசமாக இருக்குது, அதனால இது நான் லீனியர். இப்போ நம்ம இதை கிராஃபில் வரைஞ்சா தெளிவாக புரியும்.
இது நம்மளோட ஒய் அச்சு.
ஒய்யில் 35 வரைக்கும் இருக்கிறதுனால நான் 35 வரைக்கும் குறிக்கிறேன். 10, 20, 30. இதை இன்னும் கொஞ்சம் சின்னதாக எழுதலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம 10 10 எடுக்கிறதுக்கு பதிலாக 5 5 எடுக்கலாம். அப்போ தான் இன்னும் தெளிவாக கிராஃப் புரியும். 5, 10, 15, 20, 25, 30, 35.
இப்போ கீழே எக்ஸ் அச்சை வரையலாம். எக்ஸ் அச்சில் 1லேருந்து 5 வரைக்கும் ஒன்று ஒன்றா அதிகரிச்சுட்டே போயிருக்கு.
1, 2, 3, 4, 5. இப்போது இங்கே இருக்கிற புள்ளி ஒன்று ஒன்றா குறிக்கலாமா? எக்ஸில் 1 இருக்கும்போது ஒய்யில் 11. அப்போது 1, 11. 1 அப்படிங்கிறது இங்கே இருக்குது, 11 இங்கே இருக்குது.
அடுத்து 2 14, இங்கே 2 இருக்குது, இங்கே 14 இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா 3, 19, இங்கே கீழே 3 இருக்குது, இது 3 19 தோராயமாக இங்கே வரும். அடுத்த புள்ளி 4, 26, 4, 26, அது இங்கே தோராயமாக வரும். அடுத்தது 5, 35, அதாவது 5, 35, 5 அப்படிங்கிறது இங்கே இருக்குது, 35 இங்கே இருக்குது. இப்போ இது பாருங்களேன், இது கண்டிப்பாக இது நேரான கோடு கிடையாது. ஏன்னா நேரான கோடு அப்படிங்கிறது எப்படி இருக்கும்னா, இங்கே வரைஞ்சி காமிக்கிறேன். இது லீனியராக இருந்துச்சுன்னா இந்த கோடு நேராக இப்படி வரணும். இந்த மாதிரி இருந்தால் தான் இது லீனியர், அதாவது நேரியல் அப்படின்னு அர்த்தம். நம்மளோட புள்ளிகள் இது இங்கே வளைஞ்சு வந்திருக்கு, அதனால இது கண்டிப்பாக நான் லீனியர் ஃபங்க்ஷன்.